Welcome to Sivan Parvathi Sakthi Peedam. இன்றைய பதிவில் நாம் மந்திரம் உடனடியாக பலிதமாக சித்தர்கள் கையாண்ட வழிகளை மிகவும் ரகசியமாக வைத்திருக்கின்றார்கள். அதனை மிகவும் எளிதாக நாம் எப்படி அடைவது என்பதனை இந்த பதிவில் முழுமையாக பார்ப்போம். சித்தர்களினுடைய வழியில் செல்வதனால் எப்பொழுதும் நமக்கு நன்மையே ஏற்படும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் தீங்கு ஏற்படாது. எனவே சித்தர்களினுடைய வழியில் செல்வது மிகவும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். என்னதான் மந்திரம் ஜபித்தாலும் உங்களுடைய மனதை நீங்கள் தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் உங்களுடைய எண்ணத்தின் ஆற்றலால் அது சிதறி உங்களுக்கு இருக்கக்கூடிய மந்திரத்தின் ஆற்றலானது அவ்வளவு எளிதாக வேலை செய்யாது. என்னதான் லட்சம் உரு கொடுத்தாலும் உங்களுக்கு அந்த மந்திரத்தின் முழுமையான ஆற்றலானது கிடைக்காது. இதனை எப்படி பெறுவது என்றால், இதற்கு ஒரு உதாரணம் கூறலாம். கூவ ஆற்றில் எத்தனை தான் நறுமணம் வீசும் பொருட்களை போட்டாலும் அந்த ஆறின் மணமானது அதனை அழித்துவிடும். அதே போன்றுதான் நம்முடைய மனமும். அதில் எத்தனை விதமான நல்ல மந்திரங்களை அளித்தாலும் அது நம்மிடம் இருக்கக்கூடிய மற்ற எண்ணங்களால் அதனை அழித்துவிடும். இதற்காகவே முதலில் தியானம் செய்ய வேண்டும். இப்படி தியானம் செய்வதனால் நமக்கு இருக்கக்கூடிய மற்ற எண்ணங்களானது படிப்படியாக குறைந்து முழுவதுமாக இல்லாமல் போயிருந்தால் நீங்கள் அந்த கணத்தில் மந்திரம் ஜபித்தால் உடனடியாக பலன் தரும். அதாவது நீங்கள் ஆயிரம் உரு கொடுப்பதற்கும் இதில் நூறு உரு கொடுப்பதற்கும் சமமான அளவு உங்களுக்கு சக்தியானது கிடைக்கும். அதே போன்று இந்த நிலையில் அமர்ந்து எந்த தெய்வத்தை அழைத்தாலும் அந்த தெய்வமானது உடனடியாக உங்களிடம் வரும் என்பது சித்தர்கள் கூறியதாக இருக்கின்றது. இதனை செய்வது எப்படி என்றால், பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து அனுஷ்டானங்களை முடித்துவிட்டு கிழக்கு அல்லது வடக்கு முகம் பார்த்தபடி அமர்ந்து கொண்டு உங்களுக்கு முன்னால் ஒரு தீபம் ஏற்றி வைத்து கொள்ளுங்கள். அப்பொழுது நீங்கள் உங்களுடைய இரு கண்களையும் மூடி அமைதியாக அமர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய சிந்தனையில் எத்தனையோ லட்சக்கணக்கான எண்ணங்கள் வந்து உங்களை ஆட்கொள்ளும். அதனை எல்லாம் பொருட்படுத்தாமல் மறுபடியும் உங்களுடைய புருவ மையத்தை நோக்கி உங்களுடைய கவனத்தை திசை திருப்புங்கள். அது மறுபடியும் எத்தனையோ எண்ணங்களை அழைத்தாலும் அந்த எண்ணமானது நீங்கள் நினைக்கவில்லை என்று முழுமையாக நம்பி உங்களுடைய புருவ மையத்திற்கு உங்களுடைய எண்ணத்தை வைத்து அமர்ந்து கொண்டிருங்கள். அதன் பிறகு படிப்படியாக, அதாவது ஒரு ஒரு நாள் மற்றும் ஒரு நாள் என்ற நாள் கணக்கில் அந்த எண்ணங்களானது உங்களிடம் இருந்து சிறிது சிறிதாக விலகி உங்களுடைய மனமானது உங்களுடைய கட்டுப்பாட்டிற்கு வந்துவிடும். அதன் பிறகு நீங்கள் மந்திரங்களை ஜபித்தால், அதாவது அகத்தியரின் பாடலில் கூறியிருக்கின்றார், மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம் என்பது அதே போன்றுதான். இந்த முறையில் நீங்கள் மனதை தயார்படுத்தி விட்டீர்கள் என்றால் நீங்கள் எந்த ஒரு மந்திரத்தையும் ஜபம் செய்ய வேண்டியதில்லை. அந்த கணத்தில் அந்த மந்திரத்தை பயன்படுத்தினால் அந்த மந்திரமானது பலிதமாகும் என்பது மிகவும் பழமையான ஒரு ரகசிய முறையாக இது இருக்கின்றது. எனவே இதனை யாரும் தவறான நோக்கத்திற்காக பயன்படுத்தாதீர்கள். இது சித்தர்களினுடைய வழி என்பதனால் அது சித்தர்களுக்கு மிகவும் கோபத்தை கொடுக்கும். இந்த பதிவில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலோ அல்லது உங்களுக்கு இது போன்று பதிவு ஏதேனும் தேவைப்பட்டாலோ கமெண்டில் சொல்லவும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.